வட்டி
வட்டி சின்ன வட்டி தான் ஆயிரத்தி எழுநூறுவா.
ஆ
அது மொத்த ரேட்டுக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா.
சரி, ரைட், ஓகே. பேர் பேசிக்கிறீங்க நம்ம ரெண்டு, நான் உங்களுக்கு அண்ணன் அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
ஒரு இரநூறுவா வந்தால் நல்லா இருக்குண்ணே.
ஏன் அதாவது வ வட்டி வந்து அதாவது கிலோ இரநூறுவா ரேஞ்சில் வந்தால் தான் நமக்கு சரியான முறை இந்த விலைவாசி சரியாக இருக்குன்னு சொல்றிய.
என்ன மீன் வரது கம்மியாக தான் வருது.
வாங்க முடியல, இங்கே ஒன்றும் வாங்க முடியல நாங்கள்.
வண்டி வந்து சரக்கு எடுக்கும்போது நம்ம சூழ்நிலை மாறும்ல.
ஆமாம். ஆ, அது வில அதிகமான விலையா இருக்கே, நாங்கள் வாங்கிட்டு போய் விற்க முடியாதே.
நீ இன்னும் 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 இன்னைக்கு என்ன ரேட் தம்பி? இன்னைக்கு என்ன ரேட் தம்பி? சாலை நூற்றி இருபது ரூபா. நூற்றி இருபது ரூபாலுமா? Right, okay okay okay.
எந்த மக்களும் சண்டை போடாமல் தொழில் பார்த்தா சரி.
வணக்கம் KADAL VENDHAN. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா பாம்பன் வடக்கு கடைக்கார துறைமுகத்தில் நிற்கிறோம். சாலை வலைக்கு மட்டும் நிறைய வள்ளங்கள் போயிட்டு வந்து வலை கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய மக்களுடைய கருத்துக்களை
நீங்கள்லாம் தெளிவாக பேசுனால தானே இப்போ வீடியோ எடுத்துட்டியே. உங்களுக்கெல்லாம் பேச்சுவார்த்தை இல்லைன்னு தான் பேச்ச பேசலை.
வியாபாரிகளே.
கொடுத்துருமா இங்கே இல்லையா?
ஆ என்ன ரேட்டு இன்னைக்கு? இன்னைக்கு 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 என்ன ரேட் தம்பி? இன்னைக்கு என்ன ரேட் தம்பி? சாலை நூற்றி இருபது ரூபா. நூற்றி இருபது ரூபாலுமா? Right, okay okay okay. அப்புறம் தம்பி கடைக்காரன் ஒரே சேச்சேன்னு இருக்கு. இன்னைக்கு என்ன ரேட்டு வருது?
ஆயிரத்தி எழுநூறுவா.
வட்டி
வட்டி சின்ன வட்டி தான் ஆயிரத்தி எழுநூறுவா.
ஆ
அது மொத்த ரேட்டுக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா.
சரி, ரைட், ஓகே.
கொடுத்துட்டியா?
அப்புறம் தாய்க்குளம் இன்னைக்கு என்ன இங்கே இந்த ரேட்டுக்கு எடுக்க முடியாதே?
கொடுத்துட்டியா? ஆ, ஒன்றும் வாங்க முடியல, ஒன்றும் வாங்க முடியல, இங்கே ஒன்றும் வாங்க முடியல நாங்கள்.
ஆ வண்டி வந்து சரக்கு எடுக்கும்போது நம்ம சூழ்நிலை மாறும்ல.
ஆமாம். ஆ, அது வில அதிகமான விலையா இருக்கே, நாங்கள் வாங்கிட்டு போய் விற்க முடியாதே.
நீங்கள் என்ன ரேட்டுக்கு தான் விற்பிய வாங்கிட்டு போனா?
ஆஹான், நாங்கள் விற்க முடியல.
அதான் என்ன ரேட்டுக்கு விற்கலாம் உங்களுக்கு ஊருக்குள்ள?
நாங்கள் வந்து அரை கிலோ நூ ஐம்பது ரூபாயின்னு என்ன செய்ய?
என்ன விலை போகுது?
என்ன விலை போகுது? ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாயிலேருந்து ரேட்டு நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து நூற்றி இப்போதைக்கு நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு போகுது ஒரு கிலோ.
ரேஞ்சில் போகுது. ரைட்டு. பெரும்பகுதியாகவே தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த சைடில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து எண்ணிக்கையெல்லாம் வந்துட்டு சாலை எண்ணிக்கை சாலை ஒரு ரூபா இப்போ அஞ்சு ரூபாய்க்கு போகுதுன்னு கேள்விப்படுறோம். அந்த மாதிரி எண்ணிக்கையில் சாலையில் விற்க வேண்டிய ஊர் பகுதி தான் அந்த சைடு. குறுக்குச்சாலை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, க பெரியதாழை இந்த சைடுகளில் ஓடி, திருநெல்வேலி மாவட்டம் இந்த சைடுகளில் ஓடி சாலைக்குன்னு ஒரு தனி ரேட் இருக்கும். நம்ம பகுதியில் வந்து அது வந்து ரொம்ப காலமாக இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இப்போ இந்த ஸ்ட்ரைக்கு காலங்கள் வந்ததுக்கு பிறகு ஒரு சில தொழில்கள் கொஞ்சம் போகாமல் இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் அதிகப்படியான ரேட்டுகளுக்கு விற்கும்.
இன்னுமே திருச்செந்தூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, குறுக்குச்சாலை, இப்படி திருநெல்வேலி இந்த மாதிரி எல்லா இந்த மாதிரி இடங்களை கேரளா வர நம்ம அப்படியே ரவுண்டப் பண்ணி பார்த்தோம்னா அங்கே உள்ள விலைவாசிக்கும் இங்கே உள்ள சாலையினுடைய விலைவாசிக்கும் பார்த்தோம்னா அங்கெல்லாம் எண்ணிக்கையில், அதாவது சாலை அஞ்சு ரூபா பத்து ரூபாய்னா எங்கேயோ போயிடும். அப்போ கிலோ வந்து ரொம்ப ரேட்டு, கிலோ வந்து இரநூறுவா முந்நூறுரூவா ரேஞ்சுக்கு போயிடும். அந்த மாதிரி இது வரைக்கும் நம்ம சைடுகளில் வரல. இன்னுமே வந்து பெரும்பகுதியாக நடுத்தரமாக சொல்லணும்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு தான் எப்பவும் இருக்கும். எப்போவாவது ஒரு நேரம் தான் இப்படி ஒரு ரேட்டு வச்சு எடுக்கிறாங்க. ஆமாம், மீண்டும் பார்க்கலாம். இன்னுமே விலைவாசிகள் வந்து இது ஒரு சரியான விலையா இல்லையானுங்கிறது கேட்டால் இன்னுமே விலைவாசிகள் குறைவுன்னு தான் சொல்லணும் இந்த சாலை மீனுக்கு. ஏன்னு சொல்கிறேன்னா இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் எல்லா நேரமுமே இருக்குது. ஆனால் எப்போவாது ஒரு நேரம் தான் இப்படி இருக்குது. ஆனால் இன்றைக்கி டீசல் விலையை பார்த்தோம்னா ஒரு பத்து வருஷத்துக்குள்ள இங்கே என்ன நடந்திருக்குன்னா, அன்னைக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பிடிச்ச டீசல் ரேட்டு இன்றைக்கி நூற்றி அஞ்சு ரூபாயா இருக்குது. அப்போ செலவு ஒன்றுக்கு டபுள் மடங்கு எல்லா செலவுமே, எல்லா பொருள் மேலேயுமே. அப்போ சாலையுமே கொஞ்சம் கூடுதலாக விற்றா இன்னும் தொழில் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறத மீனவர் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. மீண்டும் பார்க்கலாம். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஏரியா பக்கம்லாம் வந்து அந்த ஏரியாவுனா தூத்துக்குடி, காய தூத்துக்குடி, காயல்பட்டினம் இந்த மாதிரி இடங்கள்ல பூரா வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே கிலோ நூறுரூவா இரநூறுவாய்க்கு விற்கும், எண்ணிக்கைக்கு கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஊரில் கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் சுமாராக இருக்குது. இன்னும் எந்த அளவுக்கு நீங்கள் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு இரநூறுவா வந்தால் நல்லா இருக்குண்ணே.
ஏன் அதாவது வ வட்டி வந்து அதாவது கிலோ இரநூறுவா ரேஞ்சில் வந்தால் தான் நமக்கு சரியான முறை இந்த விலைவாசி சரியாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
சரியா இருக்கு. என்ன மீன் வரது கம்மியாக தான் வருது.
ஆ ஆ இப்போ என்ன விலைக்கு வந்தால் நமக்கு கட்டுப்படியாகும்? இந்த அளவுக்கு சாலைகள் ரேட்டு வந்தால் எவ்வளோ குறைன்னு நினைக்கிறீங்க?
ஒரு நூற்றம்பது ரூபா, ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
ஆவரேஜ் நூற்றம்பது ரூபா வந்தால் நம்ம ஓரளவு நல்லா தொழில் ஓட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
ஆ
இதுக்கு மேலே கேட்காதீங்க.
வெயிலாக இருக்குண்ணா ஐயா. பெரும்பகுதியாக கேரளா மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் இந்த இங்கிட்டு சாலைகள் இல்லாத நேரம் இங்கிட்டு வந்து வருவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் இன்றைக்கி ரெண்டு மூணு பெரிய வண்டிக்கு சரக்கு, பெரிய வண்டி வந்துட்டாலுமே வந்து ஒரு ட ஒரு வண்டிக்கு மூணு டன் நாலு டன் எடுப்பாங்க. அதுலேயும் சரக்குகள் சேரும் போகும்போது தான் அந்த ஐஸ் கட்டி கரையாமல் ஒரே நாளில் வந்து அந்த சரக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இங்கே வந்து நான் வசதியாக இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாள் போட்டால் அந்த சரக்கு எடுக்க முடியாது, அந்த ஐஸ் கட்டியும் கரைஞ்சி போகும். அந்த பாடுகள் வர்ற நேரம் தான் அந்த எல்லாமே சூட்டப்பாக இருக்கும். சரி சரக்கு எடுத்துகிட்டு போவோமேன்னு சொல்லி அவங்களும் விலை வைக்கிறதுக்கு இன்றைக்கி மூணு வண்டிகள் கடைக்காரியில் வந்தனால தான் அது கூட இந்த நூற்றி இருபது ரூபா ரேட்டை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி அந்த வண்டிகள் வராத நேரங்களில் அந்த அந்த அளவுக்கு ரேட்டு கிடைக்குமா அப்படின்னுங்கிறத சொல்ல முடியாது. க காலை ரேட்டுகளில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீன்கள் எடுப்பாங்க. காலை ரேட்டு எப்படி எடுப்பாங்கன்னா வந்து காலையில் பெரும்பகுதியாகவே பரமக்குடி, ராமநாதபுரம், மானாமதுரை இந்த மாதிரி இந்த சுற்றுப்புற உள்ளவங்க வியாபாரிகள் வந்து என்ன செய்வாங்கன்னா சில்லற சில்லறையாக ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு வட்டி, மூணு வட்டி, நாலு வட்டி, அஞ்சு வட்டி, பத்து வட்டி, பதினஞ்சு வட்டி வாங்குறவங்களாம் இருக்காங்க. அது எவ்வளோ டயத்தில் ஏன்னா வந்து ஆறு மணிலேருந்து ஒரு ஏழு மணி ஏழரைக்குள்ள எடுப்பாங்க. அங்கே வந்து ஒம்பது மணிக்கெல்லாம் மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய மீனாக இருக்கும். அப்படி அவங்க போனதுக்கு முன்னாடி விலைகள் வராது. அப்படி விலையில்லாத நேரத்தில் இப்படி வண்டிகள் வந்து ரெண்டு வண்டி மூணு வண்டி பெரிய வண்டிகளை போட்டுக்கிட்டு விலைகள் கேட்கும் போகும்போது தான் இந்த மாதிரி ரேட்டு கிடைக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு அந்த டயத்தில் வர்ற முன்னக்கூடி வர்ற வள்ளங்களில் மட்டுமே இந்த ஒரு ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி ஐநூறுக்கு இந்த மாதிரி விற்கும். சில நேரங்களில் தான் இப்படி வள்ளங்கள் நிறையா போகும்போது திடீர்னு கொஞ்சம் பாடு வரும்போது, சில நேரங்களில் திடீர்னு அந்த வண்டியில் வரும்போது அப்புறம் லோடு கிடைக்கும் அப்படின்னு எடுப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, சில நேரம் பத்து பதினஞ்சு வல்லம் இருபது வல்லம் போகும், இருபது வல்லம் போகாது. அந்த நேரங்களில் வந்துக்கிட்டு லோடு சேராஞ்சு சில நேரம் மீன் எடுக்க மாட்டாங்க. அந்த நேரம் வந்து எடுக்கலைன்னு சொன்ன உடனே அந்த மீன் விலை குறையாத்தான் போகும். அந்த காலை சில்லறை வியாபாரிகளுக்கு விற்றுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே கேட்குற ரேட்டுக்கு கொஞ்சம் கூட குறைய கேட்டாலும் அந்த கேட்குற ரேட்டுக்கு எடையை போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. விருப்பத்துக்குரிய நல்ல ரேட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த காலையில் ஒரு பத்து முப்பது நாற்பது வெட்டி விற்கும் மொத்தத்தில் நல்ல நிறையா வியாபாரிகள் வந்தால். ஆனால் இந்த மாதிரி நிறைய மீன்கள் விற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னுமே நிறைய குறுக்குச்சாலை வண்டி, நிறையா அங்கிட்டு கூடி பெரியதாழை கூடுதாழை குட்டப்பட்டினம் ஒவ்வொரு ஊத்தாங்கலிலேருந்து நிறையா வண்டிகள் வர்றதுக்கு இன்னுமே இங்கிட்டு வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேர் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்க, நம்ம ரெண்டு பேர், நான் உங்களுக்கு அண்ணன் அண்ணன் தம்பி ரெண்டு பேர். வாங்கப்பா.